வணக்கம். துலா ராசிக்கு இந்த தை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? பழையதன புகுதலும் புதியன புகுவதும் என்று சொல்கிற போல போகி தைப்பொங்கல் திருநாளாக நம்மளுக்கு மாறப்போகின்ற நாட்கள் என்று சொல்லலாம். ஒரே சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். காரணம், நம்ம ராசிக்கு இரண்டாம் அதிபதி ராசிநாதனும் மூன்றாம் நான்காம் இடத்துல சம்பந்தப்படுகின்ற காலமாக மாறப்போகுது. சுகம் சார்ந்த விஷயங்கள், மனிதனுக்கு தேவையானது உடம்பு சுகம், மனசு சுகம். உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்றார் போல துளாராசிக்கு நோய் இல்லாத அமைப்பும் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகத்துக்கான காலமாகும். புதிய தொழிலை எடுத்து நாம் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் வேலை இழந்தவருக்கு வேலை வாய்ப்பு தருகின்ற காலமாகவும் அந்த 10ஆம் இடத்தை பார்க்கறதால இனி வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக தை மாதம் உங்களை வரவேற்கும். மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் விலகும். துன்பத்திலிருந்து நீங்கள் முதல்ல விடுதலை பெறுவீங்க. தை மாதம் முதல்ல உடம்புல இருந்து வந்த பிரச்சனை, இளைய சகோதரன் சகோதரியிலிருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தந்தையின் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகி நீங்கள் சுமூகமாக மாற போறீங்க. ஓரளவுக்கு சனம் சாந்தி பெறுகின்ற அமைப்பாக மாறும். தந்தையாருக்கும் நம்மளுக்கும் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஆக மொத்த நம்மளுக்கு உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் பன்மடங்கு பெறுகின்ற அமைப்புகளாகும். சில பேருக்கு திடீர் லாட்டரி யோகங்களும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக துளாராசிக்கு உண்டு, ஆதாயம் உண்டு இந்த மாதம். அதனால் சரியாக பயன்படுத்துங்க. சட்டுனு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, குறைந்தபட்ச அழுத்தத்தில் இருந்தவங்களா இனி அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி தருகின்ற மாதமாக இந்த தை மாதம் இருக்கும் ஐயா. வேலைக்கான அமைப்பு கண்டிப்பாக உறுதிப்படுத்தும். இது வரைக்கும் வேலை இல்லை, நான் அரசாங்க உத்தியோகம் போனோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆதாயம் உண்டு. நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்குமானால் தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு கதவு திறக்கின்ற காலமாக இந்த துளாராசிக்கு இந்த தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்றார் போல உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கக்கூடிய மாதமாகும். திருமண தடை தோஷங்கள் நிவர்த்தி செய்து குழந்தை பாத்தியம், அதாவது தாய் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் மாறுகின்ற காலத்தை கொடுக்கின்ற மாதமாக, தாய்மை உள்ளம் கொண்டு வரக்கூடிய அமைப்புகளாக மாறப்போது வாழ்க்கையில வெற்றி பெறுகின்ற மாதம் என்று சொன்னால் இந்த தை மாதம் உங்களை வெற்றி காணக்கூடிய மாதமாகும். நீண்ட தூர பிரயாணத்தை நிறைய நிறைய பிரயாணம் சொல்ல எப்படி சொல்றதுன்னா, நீண்ட தூர பயணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலத்துக்கும். அதன் மூலயமாக வருமானத்தை வரும், அதன் மூலயமாக ஆதாயத்தை பெறும். நாம் இதுக்கு வரைக்கும் இடம் போயிட்டு இருக்கேன், இடம் வாங்கி போட்டிருக்காங்க, இடம் வாங்கி வீடு கட்ட முடியல அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அங்கே சென்று இருந்து நிம்மதியாக தங்கிவிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதாவது நான் கட்டி வச்சுட்டேங்க, அங்கே போய் இருக்க முடியலன்னு சொன்னவங்கெல்லாம் இப்பொழுது நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சோட கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த தை மாதம் அந்த எல்லையை தொடும். நல்ல விஷயங்களும் நல்ல பார்வைகளும், அதாவது குடும்ப உறுப்பினரில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்ப உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகப்போது. நம்மளை கண்டு பொறாமைப்படுகின்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்த தை மாதம் துளாராசியை வரவேற்கும். இது வரைக்கும் நாம் எல்லாரையும் வரவேற்றோம், இனி நம்மளை வரவேற்கின்ற மாதமாக தை மாதம் இருக்கும். நற்பார்வையோடு நற்பலங்களும் கிடைக்கின்ற மாதமாக தை மாதம் இருக்கும். செலவீனங்கள் அதிகரித்தாலும் நன்மை வருகின்ற அமைப்புகள், வரவுகள் தேடி வரும் என்ற அமைப்பும் உங்களை தேடி வரப்போது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.